வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த வெண்டைக்காவை நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். சில பேருக்கு அந்த வெண்டைக்காயில் உள்ள வலுவழுப்பு தன்மை பிடிக்காது. அதை போக்குறதுக்காண்டி டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வெண்டைக்காவை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கும் போது ஃபஸ்ட்டே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு திரும்ப வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கும் போது அந்த வலுவழுப்பு தன்மையே இருக்காது. வெண்டைக்காவை ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணாலும் சீக்கிரத்தில் வதங்கிரும். வலுவழுப்பு தன்மையும் நிறைய இருக்கிற மாதிரி தெரியாது. இந்த வெண்டைக்காய் வதக்கும் போது தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு விட்டாலும் வலுவழுப்பு தன்மையே இருக்காது. நல்லா வெண்டைக்காவை காரசாரமாக இருக்குன்னா கடைசியில் தான் நம்ம வத்தல் தூள் சேர்க்குற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியில் நம்ம வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். சீரகமும் முணுக்கி போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதக்கும் போது நிறைய எண்ணெயும் விட்டுறக்கூடாது. நல்லா வதங்கி வர்ற நேரத்தில் தேங்காய் பூ நல்லா தூவி எடுக்கும் போது வெண்டைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு தாளிக்கும் போது வெண்டைக்காய் பொரியல் நல்ல மணமாக இருக்கும். காரசாரத்துக்கு கரம் மசாலா கூட நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியலை நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.